வணக்கங்க. நீங்கள் நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் ஒரு கட்டு ஒரு கட்டு ஒரு ஒரு அதில் ஒரு கட்டு இதில் ஒரு கட்டு ஆஞ்சி எடுத்துக்கிட்டோம். அது சட்னி அரைக்கிறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பக்காவாக ஆஞ்சி எடுத்துக்கிட்டு அதில் மண் இல்லாமல் ரெண்டு முறை அலசி எடுத்து அலசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு நாலு வந்து நல்லா உரித்து அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு மூணு மிளகா, ஒரு நாலு மிளகா, ஒரு மிளகா சேர்த்துருக்கேன். மிளகு இருந்தால் சேர்த்துங்க. எங்கள் வீட்டு மிளகு வேணாம் இருந்தாலும் மிளகு சேர்த்துக்கல. லைட்டாக கொஞ்சோண்டு ஜீரகம், ஒரு தக்காளி, பத்து புல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இந்த தட்டில் இருக்கிறது மட்டும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது புதினாலாம் போட்டு நார்மலாக நம்ம வதக்கி தான் வந்து அரைப்போம். இப்போ அதுமாரி அரைக்கிறதால வந்து நல்லா அரைக்க மாட்டேங்குது, கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது இல்லைங்களா. இப்போ ஒரு புது விதமாக ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்த்துட்ருக்கேன். கொஞ்சம் புளி சேர்த்துங்க, லைட்டாக கொஞ்சம் புளி சேர்த்துக்கணும். கொஞ்சம் புளி, உளுத்தம்பருப்பு எடுத்துங்க. உளுத்தம்பருப்பு வந்து கொஞ்சம் தேவையான அளவு எடுத்துங்க. கல்லுலாம் நீக்கி அழகாக எடுத்துங்க. புளி வந்து தேவையான அளவு சேர்த்துங்க. புளி வந்து தேவையான செலவு இதெல்லாம் வந்து எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த நம்ம வந்து புதினாவும் கொத்தமல்லியும் தவிர இது வறுக்காமல் நம்ம அப்படியே அரைச்சி நம்ம எண்ணெயில் வந்து கரெக்டாக வதக்கி எடுத்துக்கலாம். அதுவே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். புது விதமாக ட்ரை பண்ணுறோம். இது வந்து இது இதெல்லாம் மட்டும் வதக்கி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து எண்ணெயில் கரெக்டாக வதக்கி எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டோங்க. இப்போ இந்த நறுக்கி வச்சு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு, வெங்காயம், மிளகாவும் சேர்த்துக்கிறேன். மிளகா ஃபஸ்ட்டே சேர்த்து தான் தீஞ்சிட்ருக்கோம். அதனால தான் வெங்காயம் போட்டு மிளகா போடுறேன். இதெல்லாம் வதக்கி எடுத்து வதக்கலாம். அதெல்லாம் ஒன்றாவே சேர்த்துக்கிட்டோங்க. எல்லாமே ஒன்றாவே வதக்கி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமாக நல்லா கொஞ்சம் வதங்கி வந்த உடனே கொஞ்சம் அந்த மிளகாயெல்லாம் கொஞ்சம் ஆன உடனே அரைச்சி எடுத்துக்கலாம். வதக்கலாம், ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குங்க. பாருங்கள், இதுவே நம்ம தனித்தனியாக போட்டு வதங்கி தீஞ்சிட்ருக்கோம். அப்படியே இதுக்கே பாருங்கள், தீஞ்சு வர அளவுக்கு அப்படியே வதங்கி வந்துருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளியும் வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி வதங்கிடுச்சு, நிறுத்திக்கலாம். அதையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் புதினாவும் கொத்தமல்லியும் வந்து வதக்கிட்டு கூட அரைக்கலாம். தண்ணி போடாமல் அரைக்கணும். அதான் வந்து அதனுடைய டேஸ்ட்டுடைய அருமையாக வரும். இப்பயும் நம்ம தண்ணி போடாமல் தான் அரைக்க போகிறோம். எல்லாத்தையும் தண்ணி போடாமல் நல்லா அரைக்கலாம். பாருங்கள், தேவையான அளவுலாம் உப்புலாம் போட்டு வதக்கினது. இந்த கீரை வந்து தனியாக அரைச்சது பாருங்கள். வதக்கினது வந்து டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கும். இது வந்து பச்சையாக இருக்கு பாருங்கள். தண்ணியே தேவையில்ல, தண்ணி போடாமல் அரைச்சிட்டேன். தண்ணி போடாமல் க்ளீனாக அரைச்சிட்டேன். ஏன்னா ஊறுகாய் அதுமாரி அரைக்கும் போது வந்து துவையல் அரைக்கும்போது தண்ணி போடாமல் அரைச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா கூட இருக்கும். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா தாளித்து இது வந்து இப்போ நம்ம பச்சையாக அரைச்சோம் இல்லைங்களா தழை, அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் கிட்ட வந்து சேனை சிம்மில் வந்து எண்ணெயில் ஊற்றி எண்ணெய் ஊற்றி நம்ம தாளிச்சிக்கலாம். நல்லா வந்து நல்லா தாளித்து நல்லா பொறுமையாக சுண்ட நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும்.
வாங்க, நம்ம வேர்க்கடலை எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். மல்லாட்டை எண்ணெய் நல்லா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிருக்கேன். கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு கொஞ்சமாக சேர்த்துங்க. கடுகு கடுகு பொரிஞ்சு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்க்கும்போது பொறுமையாக சேருங்க. நல்லா வதக்கிங்க. சிம்மில் வதக்கினே இருங்க. ஒரு பத்து நிமிஷம் அது நல்லா கலர் மாறட்டும். நல்லா பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி போடாமல் அரைச்சி இது புதுசாக இருக்குது. நல்லா இருக்குமான்னு தெரில, பார்க்கலாம். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ரெண்டு மூணு நிமிஷமாக நான் வதக்கினுக்கிறேன். ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. சிம்மில் வச்சு அப்படியே வதக்கினே இருங்க. ஹையில் வச்சு வதக்கினே இருக்கணும். சிம்மில் வச்சுக்கிட்டாலும் தண்ணி அப்படியே அப்சர்வ் ஆகும். நம்ம அப்படியே ஏன் அரைச்சினிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த கொத்தமல்லி வந்து நம்ம த தனியாக வதக்கும் போது என்ன பண்ணுதுன்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகிட்டு நார் மாரி இது அரைக்க முடியல. அதனால் வந்து இந்த புது விதமாக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பார்க்கலாம், சாப்பிட்டு பார்த்து உண்மையாக சொல்கிறேன்.
பாருங்கள், ரொம்ப பச்சையாக இருந்துச்சு. நானே பயந்துட்டேன் எப்படி இருக்குமோன்னு. சாப்பிட்டு பார்த்தா நல்லா தான் இருக்குது.
நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் வந்து ராவாக அரைச்சதால் வந்து ரொம்ப பச்சையாக பார்க்குறதுக்கே பயமாக இருந்தது, எப்படி இருக்குமோன்னு. பரவாயில்ல, ஒரு பத்து நிமிஷம் நான் வதக்கிட்டே இருக்கேன். சிம்மில் கொஞ்சம் நேரம் சிம்மில் கொஞ்சம் நேரம் ஹையில் கொஞ்சம் வச்சு நேரம் வச்சு நல்லா வதக்கிட்டே இருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்து நல்லா வதக்கிட்டே இருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. செக் பண்ணி பார்த்தா உப்பெல்லாம் கரெக்டாக போட்டு பார்த்து கொஞ்சம் போட்டேன் லைட்டாக. ஏற்கனவே போட்டது இல்லாமல் லைட்டாக கொஞ்சம் கம்மியாக இருந்தது போட்டேன். நீங்களும் அதேமாதிரி சேர்த்து கரெக்டாக நல்லா வதக்குங்க. கரண்டியில் எடுத்தால் கட்டியாக வரணும், அந்த அளவுக்கு வதக்குங்க. பாருங்கள், நல்லா வதக்கிட்டேன். பாருங்கள், முன்ன எப்படி தண்ணி தனியாக இருந்தது பார்த்தீங்களா? ரொம்ப தண்ணி தனியாக இருந்தது. பாருங்கள், ரொம்ப விய்ய மாட்டேங்குது பாருங்கள். கரண்டிலேருந்து விய்ய மாட்டேங்குது. நல்லா கட்டியாக நல்லா வதக்கிட்டாங்க. டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்குது. அந்த பச்சை வாசனை நல்லா போகணும். நல்லா க்ளீனாக வதக்கிட்டேன். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி அந்த மாதிரி மெத்தடும் செஞ்சுக்கலாம். பச்சை மிளகா போடக்கூடாது, காஞ்ச மிளகா தான் போடணும். மிளகு நாலு, ஜீரகம், பூண்டு பத்து பல், வெங்காயம் ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு நாலு பீஸு. ம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா புளி கொஞ்சம், புளியை போய் இஷ்டப்படுறவங்க இன்னும் புளி கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்குங்க. நம்ம வந்து இது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம், உளுந்து சேர்த்துக்கிட்டோம். கருப்பு உளுந்து தோல் எடுத்துகிட்டா அது வெள்ளை உளுந்து ஆகிடும். தோல் இல்லாத உளுந்து வந்து கருப்பு உளுந்து உளுந்துன்னுவாங்க. தோலும் இப்போ ஊருங்கெல்லாம் வந்து இதில் அடை உடைப்பாங்க. அது வந்து உளுந்து சேர்த்துங்க. கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா அது கொஞ்சம் நல்லா வந்து கை கால்லாம் ரொம்ப நல்லது. அதுக்காக ரெகுலராக சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கை கால் குடைச்சல் பிரச்சனைலாம் வராது. யங்ஸ்டருக்கு இதுலேருந்து யாரு வேணாலும் சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ண மாதிரி நல்லா தான் இருக்குது. புது மெத்தடாக நான் ஒரு ட்ரை பண்ணேன். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.